நியூ ஹாலண்டு, சுராஜ், ஈச்சர்லாம் ஓட்டிருக்கேன்.
ம்.
அந்த வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா கலப்பை போயிட்டு கீழே இறங்கிச்சுன்னா டயர் சுற்றும், அப்புறம் இப்படி தூக்கும்ல.
ஆமாம்.
இந்த வண்டி எப்படி போகுது? வண்டி திரும்பும்போது மற்ற வண்டியெல்லாம் பிரேக் மெரிச்சா தானே திரும்பும்.
மற்ற வண்டியில் ஓட்டும் போது ஒரே ஹீட்டாக இருக்கும், குதிக்கும். மோடு பல் சின்ன மோட்டில் ஏறி இறங்கினா கூட குதிக்கும் போகும். இது பொறுத்தளவுக்கு தப்பு சொல்ல முடியாது, நல்லா நல்லா இருக்கும்.
அக்கா வணக்கம்க்கா.
வணக்கங்க.
உங்கள் பேர், உங்கள் ஊருக்கா?
என் பேர் லலிதா. எங்கள் வீட்டுக்காரங்க பேர், எங்கள் ஊர் சோழவண்டிபுரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். எங்கள் வீட்டுக்காரங்க பேர் பாரி வள்ளல்.
இப்போ பார்த்தீங்கன்னா Powertrac euro50 பார்த்தீங்கன்னா டிராக்டர் ஓட்டுனீங்கக்கா.
ஆமாம்.
ஓகே, எப்போலேருந்துக்கா அந்த டிராக்டர் ஓட்ட கற்றுக்கிட்டீங்க?
ஒரு 5 வருஷமாக நான் ஓட்ட கற்றுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் நூவியாலேருந்து எங்கள் வீட்டுக்காரங்க வச்சுருந்தாங்க. சொந்த ஓடு ஓட்டியிருப்பாங்க. அவங்க சாப்பாட்டு நேரத்தில் நாங்கள் வண்டி ஓட்டி அப்படி பழகிட்டோங்க.
ஓகேக்கா. நீங்கள் என்னென்ன டிராக்டர்லாம் ஓட்டியிருக்கீங்கக்கா?
நான் நூவியாலேருந்து ஈச்சர் வண்டி ஓட்டியிருக்கேங்க.
ஓகேக்கா.
இப்போ வந்ததால் இந்த வண்டி ஓட்டி பார்க்கலான்னு ஒரு ஆர்வம் வந்தது. அதனால் இப்போ ஓட்டுறேங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ இப்போ நியூ வேர்ல்டு ஓட்டிருக்கீங்க, ஈச்சர் ஓட்டுறீங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக Powertrac ஓட்டுருக்கீங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் எப்படி தெரியுது? என்னென்ன இதில் புதுசாக இருக்குது?
அந்த வண்டிக்கு எங்களுக்கு கொஞ்சம் இது மேட்சிங்காக தெரியுதுங்க. நல்லா ஓட்டுறதுக்கு ஷேரிங் பிடிச்சி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ஓகே. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ லேடீஸ் ஓட்டுறதுனா பார்த்தீங்கன்னா பிரேக்கு இதெல்லாம் கிளச்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும்.
அதெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. எல்லாம் எதுவும் எல்லாம் கண்ட்ரோலாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாம் லேடிஸே ஓட்டலாம், குழந்தைங்க கூட ஓட்டலாங்க. சும்மா ஈஸியாக இருக்குது ஓட்டுறதுக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த வண்டிக்கு எங்களுக்கு இது பரவாயில்லைங்க.
ஓகேக்கா. இப்போ உங்களுக்கு ஓட்ட கற்றுக் கொடுத்தது யாருக்கா?
எங்கள் வீட்டுக்காரங்க அவங்க சாப்பாட்டு நேரத்தில் நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போவேன். அவங்க சாப்பாட்டு நேரத்தில் நான் ஓட்டுவேங்க ஐயா.
ஓகே.
கற்றுக் கொடுத்தாரு அவர்.
ம்.
அவர் கற்றுக் கொடுக்குற நேரத்தில் நான் அப்படி ஓட்டி கற்றுக்கிட்டேங்க.
ஓகேக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்கில் அந்த வண்டி ஓட்டுனீங்கக்கா.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மூளை முடுக்கு திரும்புறதுக்கு எப்படி டக்குன்னு கட் ஆகுதுங்களா?
சூப்பராக சைனிங்காக இருக்குது. திருப்புறதுக்கு நல்லா இருக்குது. கை நல்லா இருக்குது. அந்த இது வந்து நல்லா ஒடிச்சு வரணும். இது அப்படியே லைட்டாக திரும்பினாவே நல்லா சேர்ந்து வருதுங்க.
அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் டிராக்டர் ஓட்டிருப்பீங்க.
ம்.
இப்போ கலப்பெல்லாம் போட்டு போகும்போது வண்டி அடங்கும், வீல் சுற்றும். இப்போ இது ஓட்டும் போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
ம். இது ஓட்டும் போது எங்களுக்கு எதுவும் தெரியல. அது ஓட்டும் போது கலப்பை தூக்கணும், கை வச்சு பின்னாடி கலப்பை தூக்கி தான் விடணும், போகணும். இது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியே தன்னால் அப்படியே போகுது.
ம்.
அப்படியே கிரிச்சி போட்டு மெரிச்சோம்னா அப்படியே அழகாக போகுது. திணற வேலையெல்லாம் எந்த வேலையும் இல்லை, சுமுத்தாக போகுது. இது பொறுத்த அளவுக்கு தப்பு சொல்ல முடியாது, கரெக்டாக இருக்குது. மற்ற வண்டியில் ஓட்டும் போது ஒரே ஹீட்டாக இருக்கும், குதிக்கும். மோடு பல் சின்ன மோட்டில் ஏறி இறங்கினா கூட குதிக்கும் போகும். இது பொறுத்த அளவுக்கு தப்பு சொல்ல முடியாது, நல்லா நல்லா இருக்குங்க.
அது மாதிரி கியர் போகிறதுக்கு எப்படி ஈஸியாக இருக்குங்களா?
ஈஸியாக இருக்குதுண்ணா. எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா சுமுத்தாக நல்லா அழகா நல்லா இருக்குது. நல்லா ஈர்த்து போகிறதுக்கும் நல்லா இருக்குது அழகா.
இப்போ முன்னாடி வண்டி ஓட்டிருக்கல, நியூ ஹாலண்டு, சுராஜ், ஈச்சர்லாம் ஓட்டிருக்கேன்.
ம். ம்.
அந்த வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா கலப்பை போயிட்டு கீழே இறங்கிச்சுன்னா டயர் சுற்றும், அப்புறம் இப்படி தூக்கும்ல.
ஆமாம்.
இந்த வண்டி எப்படி போகுது?
இந்த வண்டி வந்து தூக்குற வேலை இல்லை, விட்டோம்னா மட்டும் அதே கலப்பு ஏஞ்சி அதான் போகுது.
ம் ம்
ஸ்டேரிங் பிடிக்கிற வேலை தான், திருப்புற இது போட்டு பிரேக்கு கிரேக்கு எதுவும் வேலை இல்லை.
ம் இல்லை, கலப்பை கீழே போயிடுச்சுன்னு வச்சுக்க, ஒரு சில இடத்துல, எல்லா இடத்துலையும் போகாது, ஒரு சில இடத்துல கீழே போச்சுன்னா
ஸ்டேரிங் ஒரு சில இடத்து போனால் தன்னால் ஆட்டோமேட்டிக்காக மேலே ஏறிக்குதுல்ல, மேலே ஏறிக்கிட்டு எந்த பிரச்சனையும் டயர் பறிக்காத போகுது.
டயர் ஆ
பறிக்காத நல்லா ஸ்மூத்தாக போய் திரும்பி நல்லா வருது.
இல்லை, முன்னாடி வண்டியெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது
முன்னாடி வண்டியில் வந்து பறிக்கும், பிடிச்சி லிவர் பிடிச்சி தூக்கணும்.
ம்
லிவர் பிடிச்சி தூக்குனா தான் வண்டி கலப்பை தூக்கும், தூக்குனா தான் வண்டியே நவரும்.
ம் அதுதாங்க அதுதாங்க அதாங்க ஐயா, முன்னாடி ஒரு சில வண்டி நான் ஓட்டிருக்கும் போது ஓட்டும் போது கலப்பை இறங்கி அந்த சென்சிங் வேலை செய்யாது.
இது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படியே சுமத்தாக போகுது.
இவங்க கையால் தூக்குனா தான் அப்போ சரியாக ஓட்ட மாட்டாங்க. நம்ம ஆம்பளைங்க ஓட்டுறதே ஒரு இதாக இருக்கும், லேடிஸ் அவ்வளோ ஒரு பக்கா ஓட்ட முடியாது, உழவு சரியாக கிளியராக ஓட்ட மாட்டாங்க. இப்போ இந்த வண்டியில் அந்த ஒரு இது இல்லாத சென்சிங் பக்காவாக வேலை செய்கிறதால இவங்களுக்கு ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அங்கே லிவரில் வேலை இல்லை, உழவு நல்லா இருக்குது.
அதாவது பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனிலாம் அந்த சென்சிங் கொடுத்தாலும் ஒழுங்காக ஒர்க் ஆகலை.
ஒர்க் ஆகல, கொடுத்துருப்பாங்க, சரியாக ஒர்க் ஆகிறதில்ல.
இதில் இதில் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிறதால நம்மளுக்கு அந்த ஈஸியாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அதனால இவங்க லேடிஸாக இருந்தாலும் உழவு வந்து கிடாமல் நல்லா ஓட்டுறாங்க.
ம்.
அதான் காரணம்.
ஓகே. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உட்காந்து ஓட்டுறதுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்குங்களா? ஃப்ரீயாக இருக்குங்களா இடம்?
நல்லா ஃப்ரீயாக இருக்குது. அந்த வண்டியில் வந்து இடிக்கிற மாரி இருக்கும், இதில் வந்து அப்படியே ஃப்ரீயாக நல்லா உட்காந்து ஓட்ட லேடிஸ் ஓட்டுது.
ம்.
சைடில் கீர் கொடுத்துருக்கறதால
அதெல்லாம் சைடில் இருக்கிறதால அது கீரெலாம் முன்னாடி இருக்கிறதால இடிக்கிற மாரி இருக்கும், ஒரு மாரி இதாக இருக்கும்.
வண்டி திருப்பும்போது பிரேக் மெரிக்கலையா?
இப்போ
வண்டி திரும்பும்போது மற்ற வண்டியெல்லாம் பிரேக் மெரிச்சா தானே திரும்பும்.
ஆமாம், மெரிச்சா தான் திரும்ப. இதில் வந்து மெரிக்கிற வேலை இல்லை, அப்படியே ஸ்டேரிங் பிடிச்சா மட்டும் அப்படியே திரும்பி வருது. அதில் வந்து மெரிக்கணும், மெரித்து திருப்புனா தான் திரும்ப முடியும். அப்படி இல்லை, இதில் வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா போகுது, மெரிக்கிற வேலை இல்லைன்னு வச்சுங்களேன். நல்லா இருக்குது வண்டி ஓட்ட.
அது மாதிரி வண்டி மேலே உட்காந்து பார்க்கும்போது வியூ எப்படிக்கா இருக்குது? கரெக்டாக தெரியுதுங்களா?
கரெக்டாக எல்லாம் தெரியுதுங்க.
ஓகேக்கா. சரிக்கா, ஓகேக்கா. எங்ககிட்ட இவ்வளோ நேரம் அந்த தகவலை பொறுத்து ரொம்ப நன்றிக்கா.
நன்றிங்க.